அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை 28 ரொம்ப நெருங்கிருச்சு.
ம். ம்.
அநேகமாக நிறைய பேர் சொல்கிறாங்க திங்கட்கிழமை தான் பெருநா வரும் அப்படின்னு. இருந்தாலும் நம்ம எதுவும் முடிவு பண்ண முடியாது, அரசாங்கம் தான் முடிவு பண்ணும்.
ம். கரெக்ட்.
இன்ஷால்லா அப்படி பெருநா எது ஷவ்வால் 1 பிறை தெரிஞ்சிட்டாக்கா விடிய காலையில் 8:40, அதாவது 8:30க்கெலாம் வந்துருங்க.
ம். தக்பீர்.
ஆமாம், தக்பீர் சொல்லிட்டு 8:45க்கு நம்ம வந்து சிறப்பான முறையில் நம்ம வந்து தொழுகை வச்சுருவோம். கொஞ்சம் அமைதியாக இருங்க, பயான் நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நேற்று வந்து நிறைய பேர் வந்து 27ஆம் கிழமையோட இபாதத்தில் எல்லாம் களைச்சி போயிருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ நாளைக்கு தான் அந்த பெருநாவுடைய அந்த இது தெரியும்.
நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க.
அப்போ விடிய காலையில் நான் படுக்கையிலே மணி 4 ஆச்சு. அவன் 5 மணிக்கு எந்திரிச்சு சகர் பண்ணிட்டு திரும்ப 7 மணிக்கு இங்கே டாக்டர் ஃபோன் பண்ணேன். அது எப்படி என்ன செய்யறது, இரவு ஹயாத்தாக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம உலாமாக்கள்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க.
ஆமாம்,
ஆமாம், அவங்க இதுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, விண்வெளிக்கு போயிட்டு.
வீட்டுக்காரங்க சுனிதா வில்லியம்ஸ்.
ஆமாம் ஆமாம். அதனால் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தலைப்பு வந்து இவ்வளவு நாள் நம்ம என்ன செஞ்சோம் இந்த ரமலானில் வந்து எதுக்காக நம்ம ரமலானில் இவ்வளோ அமல் செஞ்சோம், அதை வந்து நம்ம நிறைவு செய்யறதுக்காக ஈதுல் ஃபித்ருடைய சிறப்புகள்.
ம். ம். ஆஹா. இதுதான் இஷ்யூ இப்போதைய இல்லையாம
இப்போ இதுதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த உஸ்தாத் இப்போ சொன்னேன், டைம் சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக சரியான வேலை, ஏதாவது சும்மாங்கான் கொடுத்தோம், அப்புறம் இந்த தகலியில் அது இது எல்லாம் நிறைய. அப்படி இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே உங்களுக்கு டைம் கொஞ்சம் சின்னதாயிரும் உங்களுக்கு சமயங்களில். அதனால் வந்து நம்ம வந்து இது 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 நம்ம எப்படின்னாக்கா நம்மளுடைய ஒரு காப்புன்னா ஒரு ஒரு இப்போ பந்து விளையாடுறோம், ஒரு டிபெண்ட் நம்ம வந்து நம்மளை தற்காத்துக்கிறது தான் இந்த நோன்பு வந்து நம்ம தற்காத்துக்கிறது மாதிரி. அதனால ஈதுல் ஃபித்ருடைய அர்த்தம் என்ன சார்? ஈதுல் ஃபித்ர் கரெக்டாக சொல்றாரு.
நீங்களே எழு.
ஈதுல் ஃபித்ரோட அர்த்தம் ஈதுல் ஃபித்ர். அதாவது ஈதுல் ஃபித்ருடைய அர்த்தம் என்னன்னு சொன்னாக்கா, அந்த காலத்துல எங்க தாத்தாவே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அவரு ஓதி படிக்காதவர். வெற்றிக்குரிய நாள்,
கேட்ட மத்த ஒன்றும் சொல்லி தரல உனக்கு இருக்கு.
வெற்றிக்குரிய நாள், வெற்றி கிடைத்த நாள்.
ஆ சார் இதான்டா
அது நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க எப்படின்னு சொன்னாக்கா, எங்க தாத்தா வந்து நிறைய அவர் ஐஎன்ஏல இருந்தவர், நிறைய படித்தவர், காங்கிரஸ் இஸ்மாயில்.
பேரு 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 இஸ்மாயிலா. இஸ்மாயில்.
என்ன சொல்லுவாருனாக்கா, நோம்பாளிகளுக்கு தான் இந்த பெருநா அப்படின்னு சொல்லுவார்.
ஆஹா.
நோன்பு ஆனா பார்க்க போனாக்கா மார்க்க ரீதியில எப்படின்னு சொன்னாக்கா நம்ம நப்சை அடக்கிறோம், இச்சையை அடக்கிறோம், தாகத்தை அடக்கிறோம், அல்லாஹ் ஏவுனதை நம்ம செய்யறோம், தொழுகிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம். மற்றபடி நிறைய நம்மளுடைய நல்ல நல்ல காரியங்கள் மற்றவங்களுக்கு உதவுறோம், சும்மாங்கான் கொடுக்குறோம், கல்வி கொடுக்குறோம், ஜக்காத்து கொடுக்குறோம். அதே மாதிரி எத்தனையோ நம்மளுடைய நல்ல, அதாவது நோம்புல ஏன் செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுக்கு நெருக்கமான ஒரு மாதம், அல்லாஹ்வோட நம்ம தொடர்பு கொண்டுட்டோம். அப்ப இந்த நாளை வந்து நம்ம எப்படின்னா வெற்றியா கொண்டாடணும். ஆனா வெற்றினா ஒரு அளவு இருக்கு. இதுல நம்ம இஸ்லாத்துல எப்படின்னாக்கா டிஸ்கோ, அது இது பிக்னிக்கு, அப்புறம் அந்த என்னென்னமோ அந்த இது நிறைய அந்த பல மாதிரி அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல, அப்படிலாம் கிடையாது. வெடி விடுறது, வெடி வைக்கிறது, அந்த மாதிரி இல்லாம நம்மளுடைய அன்னைக்குன்னு நம்ம அல்லாஹ்வுக்கு தக்பீர் அதிகமாக சொல்லணும்,
இதான். ம்.
தக்பீர் அதிகமாக சொல்லணும். ரெண்டாவது ஃபித்ரா காசுகளை தயவுசெய்து யாரும் கொடுக்காதவங்க இருந்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த பாங் சொல்ற, சாரி நம்ம அந்த சொல்லுவாங்க பாருங்க பள்ளிவாசல்ல 8:30 மணிக்குன்னு பெரிய போர்டுல எழுதி போட்டிருப்பாங்க எல்லா பள்ளியிலையும். கண்டிப்பா உங்களுக்கு அந்த 8:30 மணிக்குள்ள அந்த ஃபித்ரா காசை செலுத்திடுங்க. அப்பதான் நம்மளுக்கு அந்த இது வந்து நம்மளுக்கு அந்த உர்ஜிதமாகும், நம்ம வந்து இந்த ரமலானை கடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி. அன்றைக்கு நிறைய இபாதத் செய்யுங்க, தக்பீர் சொல்லுங்க. பிள்ளைகளோட நம்ம வந்து நிறைய உறவாட சொல்றாங்க. வர்றவங்களுக்கு இனிப்பு பண்டங்கள் பணியாரங்கள்லாம் நம்ம வந்து பழுமாறலாம். அப்ப அன்னைக்குன்னு நம்ம நோன்பு வைக்கக்கூடாது தெரியுமா, ஹராம். சரியா சார் நான் சொல்றது?
ஆமாம்
கேட்டுக்கணும்.
ஆமாம்.
நோன்பு நம்ம வைக்கக்கூடாது. அதனால நம்ம வந்து இது வந்து ஒரு வெற்றிக்குரிய நாள். இன்ஷா அல்லாஹ் யாரு சின்ன பிள்ளைங்க நோன்பு வச்சாலும் அவங்களுக்கு ஒரு வெற்றி இருக்குதுல்ல, புரிஞ்சுக்கணும் நம்ம. இன்ஷா அல்லாஹ் அன்னைக்குன்னு நோன்பு வைக்கக்கூடாது. என்ன சொல்றாங்கன்னாக்கா அழகா நம்ம வந்து அமைதியான முறையில் நம்மளுடைய சொந்த பந்தங்களை நம்ம போய் முசாஃபா பண்ணணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம உஸ்தாத் கூட பல பயானில் சொல்லியிருக்காங்க, நம்ம பள்ளிக்கு தொழுக போனோம்னா போன வழியில் வராமல் மற்ற வழியில் நம்ம திரும்பி அந்த ஊர் ஜனங்களை பூரா நம்ம எவ்வளோ பேருக்கு நம்ம சலாம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சிறப்புகள் இருக்குது. நம்மளுக்கு அன்னைக்குன்னு நம்ம வந்து புத்தாடைகள் வாங்கி கொடுக்கலாம். இந்த இன்னைக்கு கூட பாருங்கள், அந்த குருமா பழம் போய் வாங்கையில் அந்த சிரியாக்காரவங்க கடுமையான அந்த பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டு உஸ்தாத் சொன்ன மாதிரி இந்த ஈப்போ ரோட்டில் அவன் சொல்கிறான், அந்த கேஷியர் சொல்கிறான், டெய்லி வந்து ஏதாவது காசு கொடுக்காட்டா அது கோத்தாவை தூக்கிட்டு போயிடுறாங்களாம். இப்படிப்பட்ட ஒரு அவனே விரட்டுறான் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. ஆனால் உண்மையா பொய்யாங்கிறது நம்மளுக்கு சரியான முறையில் சொல்ல தெரியல. இருந்தாலும் கருப்பு உடையை போட்டிருக்காங்க. சிரியா அவனே சொல்கிறான், சிரியாவா பேலஸ்தீனா எனக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிறான்.
அதனால் இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் யார் யார் நோன்பு வச்சியலோ, அல்லாஹ் எதை ஏவுனானோ, எதை நம்ம தடுத்தோமோ, நம்மளால் முடிஞ்சது உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருதோ, நீங்கள் சக்காத்து கொடுக்குறீங்களோ, நீங்கள் எவ்வளோ ஓதுறீங்களோ, அப்புறம் அதான் ஷஹரு அல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம். அதாவது நம்மளால சக்காத்து கொடுக்க முடியாது, அதிகமாக ஓதுங்க, அந்த நன்மைகளை இதில் கிடைக்கும் உங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை உஸ்தாத் அடுத்து விளக்கம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال الله سبحانه وتعالى: ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم لعلكم تشكرون. صدق الله. எல்லையில்லா புகழெல்லாம் ஏகன் அல்லாஹ்வுக்கே. அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த பெருமக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு பொழியட்டும். அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, புனித ரமலானில் நாம் மிகச் சிறப்பாகவே பயணிக்கிறோம். தொழுகையோடு, இபாதத்தோடு, திக்ரோடு, அதே போல் நல்ல பயான்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த பயான்கள் நாம் புரிந்து கொள்ளணும். பயானுக்கு இஸ்லாத்தில் ரொம்ப இடம் இருக்குது. ஆனால் இந்த சமூகம் அல்ஹம்துலில்லாஹ், நான் கூட இப்போ நான் வித்திரு தொழுவு வைக்கிறதாட்டிக்கு எனக்கு என்னமோ புரியல, இவர் ஒன்றுமே சொல்ல இன்னைக்கு அவர் இந்த பரபரப்பு என்னடா இது என்ன தலைப்பு சொல்ல போறாரு, ஒன்றும் சொல்லையே என்று முதல்ல சொல்லுமா சொல்லக்கூடாது சொல்லுங்க. அப்புறம் பார்த்தா காதில் வந்து சொல்றாரு. நான் ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். என்னடா எது தெரியுமா, இது ஒரு ரொம்ப பொருத்தமான ஒரு தலைப்பு, அவசியமான ஒரு தலைப்பு. இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாளோ அதற்கு அடுத்த நாளோ பெருநாள் வரப்போகுது. அந்த பெருநாளில் நாம் ஆற்ற வேண்டியது என்ன, செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி அருமையா சொன்னார். எங்க தாத்தா சொன்னார், உண்மை. இது வெற்றி பெருநாள். வெற்றி யாரு கிடைக்கும் சொல்லுங்க அப்போ? யாரு போட்டியில கலந்துக்கிட்டாங்களோ, யாரு பரீட்சையில கலந்துக்கிட்டா அவங்களுக்கு தான். எவ்வளவு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? வெற்றி யாருக்கு, யார் அடைவா? அந்த போட்டியில் எல்லாத்துக்கும் வெற்றி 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 அடைஞ்சாலும் சொல்ல முடியுமா? ஒரு ஓட்டப்பந்தயத்திலேயோ ஒரு பரீட்சையிலேயோ அவன் கலந்துக்கிட்டு பங்கெடுத்தா தான் என்ன வெற்றி அடையும். ஒரு பழமொழி குத்துபால் வருது, லைசல் ஈது லிமன் லபிசல் ஜதீத். லைசல் ஈது, ஈது பெருநாள் இருக்கே, புத்தாடைகள் அணிந்தவர்களுக்கல்ல ஈது பெருநாள். அல்லாஹ் பண்ணலாம், அணியக்கூடாது என்பதில்லை. புத்தாடைகள் அணிந்தவர்களுக்கல்ல. இன்னமல் ஈது லிமன் ஹாஃபல் வஈத். யார் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நோன்பு நோற்று தொழுது தக்ரு குர்ஆன் அவங்களுக்கு தான் பெருநாள். பார்த்தீங்களா அந்த காலத்து பெரியவங்க எப்படிலாம் பார்த்தீங்கன்னா, இந்த காலத்து பெரியவங்களை பார்க்க முடியல, புசு புசுன்னு போய் சேர்ந்துடுறாங்க.
அப்ப என்ன பொருள் என்றால், நான் உண்மையிலே பார்த்தேன், அதாவது அந்த தாத்தா வந்து சொன்ன ஒரு லேசான விஷயம் இல்லை. அதான் பாருங்க, வெற்றி பெருநாள், வெற்றிக்குரிய திருநாள். சரி, உண்மையிலேயே அந்த ஈது ஃபித்ர்னா என்ன அர்த்தம் அதை பார்க்கணும்ல. தாத்தா சொல்றதெல்லாம் கிடக்கட்டும், உண்மையிலேயே ஈதுல் ஃபித்ர்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்? இவருக்கு அவர்கிட்ட கேட்டாலும் அவர் தலையாட்டிட்டாரு. என்ன இந்த உஸ்தாது கேட்கிறாரு, புசுன்னு கேட்டால் என்ன தலையை தான் ஆட்ட முடியும், வேற எதுதான் சொல்ல முடியும்?
வெற்றியின் திருநாள், வெற்றியின் திருநாள்.
பார்த்தீங்களா, பத்தி ஒன்றும் அப்படி ஒன்றும் அப்படிதான் இருக்கிறாரு. ஈதுல் ஃபித்ர் என்று பத்தியா சொல்றது அப்படியே சொல்லுவாரு. உண்மையிலேயே அதுக்கு என்ன பொருள், உண்மையான பொருள் தெரியுமா? ஈதுல் ஃபித்ர்னா என்ன? அதாவது ஈகை திருநாள். ஃபித்ர்னா நோன்பு துறக்க, ஃபித்ர பொருள் இஃப்தார் சொன்னா என்ன அர்த்தம்? நோன்பு நோன்பை முற்றிலுமாக துறந்து விட்ட பிறகு கிடைக்கின்ற ஒரு பெருநாள் ஈதுல் ஃபித்ர்னா என்ன அர்த்தம்? உண்மை அந்த சொல்லுக்குடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் தலை தலை ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, தெரியுமா உங்களுக்கு? ஆமா, அவ தலைவர் சொன்னாப்புல தலையாட்டிக்கிறதா அப்படிலாம் முடியாது. ஆனா அதுல அர்த்தம் இருக்கு. உங்க தாத்தா சொல்றது என்ன அது?
இல்லை, சரியான அர்த்தம்.
ஆனா உண்மையிலேயே சரியான அர்த்தம் எது? இப்ப நான் சொல்ல போறது சரியான அர்த்தம். அது வந்து ஒரு பொருள் சொல்றாரு. உண்மையிலேயே வெற்றி திருநாள், வெற்றி குடிவார். உண்மையான ஈது என்றால் மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியும் ஈது என்ன? ஐயா, அதை திரும்ப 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 வரக்கூடிய மகிழ்ச்சி. ஈது என்ற அந்த சொல் இருக்கிறது மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் வருகின்ற மகிழ்ச்சி. இந்த பாருங்க, இந்த இது இன்னைக்கு போய் அடுத்து என்ன செய்யணும்? துல் ஹஜ் பெருநாள், ஹஜ் பெருநாள் வரும் அடுத்து இன்ஷா அல்லாஹ் நம்ம இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், உண்மை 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 உண்மை.
என்ன சொல்லுங்க? அது வரும் போகும், நாம் இருப்போமா? இருப்போம். அல்லாஹ்வுடைய துஆ கண்டிப்பா. இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு யாருக்காவது ஆசை வருமா?
வராது வராது,
எழுத்துக்க பறிச்சுக்கேண்டு 90-100 வயசுல கிடந்தா கூட என்ன பூரா செத்திரியா சாவுங்க, அம்மாடி நாய் பிடிச்சாங்க. இன்னும் இந்த உலகத்தை விட்டு என்ன முடியாது. யாரா என்ன யூதர்கள் தான் என்ன இன்னும் 1000 குர்ஆன் சொல்லும், 1000 வருஷம் வாழ வேண்டும் என்று ஆசை யார் படுவா? யூதர்கள். என்னதான் ஆசைப்பட்டாலும் விட்டுருவான் அவன்? விடுவான சொல்லுங்க பாப்போம். அந்த அளவுக்கு. ஆனா ஒரு துவா எப்படி கேட்கணும்? அல்லாவே இன்னி அவுதுக்க மின் மௌத். அல்லாஹ் திடீர்னு இறக்கக்கூடிய இப்படி மௌத்திலிருந்து என்ன
தவிர்த்துரு.
அல்லாஹ் திடீர்னு போயிட்டோம், புசுக்குன்னு போயிட்டோம்னு வைங்களேன், ஏதாவது நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஏதாவது சொல்ல வசியத்து பண்ண இருப்போம், ஏதாவது கடன் கூட இருக்கும், பிள்ளைகிட்ட சொல்ல நினைக்கிறோம்.
உண்மை.
இல்லையா? ஒரு பெரியவர், நம்மளால இல்லை, ஒரு பெரியவர் படுக்கையிலே கிடக்கிறாங்க. இழுத்துக்க பறிச்சுக்கன்னு இவங்கெல்லாம் சுற்றி போ பிள்ளைகளை என்ன செய்யலாம், நாலு பிள்ளை, அஞ்சு பையனுக்கு பூரா என்ன இப்படி இளவட்ட பையலாக உட்காந்துருக்காங்க. யாரு பூரா மகன் உச்சி சுற்றி உட்காராங்க. ஏன் எதுக்கு நிற்கிறாங்க? என்ன அத்தாவுடைய அது என்ன அப்போலாம் விவரமாக இருந்தாங்க, இப்போ ஏமா அப்போலாம் எல்லாம் இல்லைங்க. கடைசியில் பொட்டி சாவி பீரோ சாவி நினைச்ச மாட்டார், யார்ட்டையும் கொடுக்க மாட்டார்.
நீ சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்ன அப்படி இப்படி கொடுக்குன்னு இருமிக்கிட்டு சொல்றாரு. அத்தா என்னப்பா நீங்கள் எங்கே என்ன வச்சிருக்கீங்கன்னே தெரியல அத்தா, வாப்பா பொசுக்குன்னு போயிட்டா நாங்கள் என்ன செய்வோம்? அவர் சொல்றாரு. என்ன இப்படி என்ன அவர் பார்த்தீங்களா? அதாவது இதுதான் நிலைமை. அன்பு பாசமெல்லாம் நடமாடுகின்ற போது, நாம் சம்பாதிக்கின்ற போது இங்க இருந்துக்கிட்டு என்ன செய்யறோம்? ஐயோ என் பொண்டாட்டி காசு கொடுக்கல, என் பிள்ளை படிக்கல, என்ன செய்யல பண்ணி உண்மை வேணும். ஆனா உண்மை புரியல, நிலைமை புரியல. 4 பேர் இருந்துக்கிட்டு என்ன செய்யறாங்க? ஆனா அவர் ரொம்ப விவரமான ஆளு. எங்க என்ன இருக்குன்னு என்ன செய்யல, சம்பாதிச்சாரா சம்பாதிச்சு பூரா உண்டியல் போட்டாருன்னு என்ன செய்யல தெரியல. என்ன என்ன எங்களுக்கு என்ன சொல்றீங்க அப்ப, என்ன சொல்றீங்க தான் அப்படியே தளவாணி கீழே எடுத்து பார்த்தாரு. எடுத்து எடுத்து பார்த்துட்டு தப்புட்டு எடுத்தாரு. எடுத்து இதை கொடுத்தாரு. இதை வச்சுக்கிறாரு. எல்லாம் அவசரம் வாங்கினாங்க. என்னது ஒரு சுருட்டு, என்னது சுருட்டு கொடுத்துட்டு பொசுட்டு என்ன ரூபா போயிருக்கல.
மூத்தாயிடுச்சு
இவங்க 4 பேர் பேசுகிறாங்க. ஏன் உண்மையில அப்படிதான். அதான் சொன்னா, இன்னமின் அஸ்வாஜிக்கும் அவுலாதிக்கும் அது அல்ல, உங்களுடைய பொண்டாட்டிகள்லையும் உங்களுடைய பிள்ளைகள்லையும் உங்களுக்கு எனிமி எதிரி இருக்காண்டா, நீ கவனமா இருந்துக்கங்குது குரான்.
உங்களுக்கு.
அதே போல பொண்டாட்டிகள் மட்டும் உன் புருஷன்ல அஸ்வாஜிக்கிறது ரெண்டு திரும்பிக்கலாம். ஆமா, இவங்க என்ன செய்யறது ஒன்றும் புரியல. டே பத்திரமா வீடா பத்திரமா வீடாங்கிறாங்க. சரி காரியெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்து பேசுறாங்க. நைட்டு பொண்டாட்டி மாதிரி சுத்திக்கிட்டாரு. என்னடா என்னடா கிழமை என்ன போய் சேர்றது கிழமை ஒரு சுருட்டை தூக்கி கொடுத்துட்டாங்க. என்னடா ஒன்றும் புரியலையே, என்னடா ரகசியம் சுருட்டு
சுருட்டு.
ஒன்றும் இல்லை. என்ன கடைசியில் கடைக்குட்டி பையன் தான் தெரியுமா, சின்ன பையன் அவன் தான். ஏய் உங்களுக்கு புரியலையடா. ஆமாம், புத்தா ஒரு அருமையான தத்துவம் சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன அர்த்தம்? எது கிடைச்சாலும் சுருட்டிக்க கிடாது. உங்களுக்கு எங்க எங்க எது எது என்னென்ன கிடைக்குதோ கிடைச்சதை வச்சுக்க, சுருட்டுறா சுருட்டுறா தான். இது உண்மை. ஏன் அவர் உதவி சம்பாதிக்கல, சம்பாதிச்சு போற உண்டியல் போட்டாரு. அது யாரு? உண்மை. இப்போ மனிதன் இருக்கானே, அந்த உலகத்தில் நாம் நீண்ட காலம் வாழ ஆசைப்பட்டாலும் நம்ம பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் உள்ளாதுங்க. நம்ம எங்க தட்டிக்கு நம்மளுக்கு மதிப்பு, சம்பாதிக்க தட்டிக்கு மதிப்பு. யோசிச்சு பாருங்க, சுருங்கி போய் என்ன செய்ய? உண்மை உலகம் அவங்களும் இல்லை. பொண்டாட்டி நீங்க எது வரைக்கும் பார்ப்பீங்க? நல்லா அவங்க பணம் பழந்து எல்லாம் தலை அவங்க இல்லாம அவங்க முடியாம படுத்த படுக்கையா போயிட்டா நீ என்ன செய்ய? உங்களுக்கு ஒரு எரிச்சல் வந்துடும்.
இப்போ எல்லாம் முதியோர் இல்லம் வந்தாச்சு.
அடுத்து பார்த்தீங்களா, அடுத்தவங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்களா, நோட் பண்ணிக்கமா.
நம்மளால முடிஞ்ச செஞ்சு விட்டுருவோம். அது உண்மை. அது என்ன, இதான் உண்மை. அப்போ பாருங்க, அந்த ஈது என்றால் என்ன அர்த்தம்? மீண்டும் மீண்டும் வருகின்ற மகிழ்ச்சி. ஒரு மகிழ்ச்சியா இல்லை சொல்லுங்க. அப்பா சொன்னா அழகாக சொன்னாரு, மகிழ்ச்சி என்பது சும்மா ஆட்டம் பாட்டம் போட்டு கூத்துக்குமால் அங்கங்க போறதெல்லாம் இல்லை. எது மகிழ்ச்சி? அன்றைக்கு அல்லாஹ் அதே அல்லாஹ் என்ன சொல்ல தெரியுமா?
அதில் மிகைப்படுத்துறது
ரொம்ப கொஞ்ச நேரத்தில் நீங்க ரெடி ஆகிட்டீங்க முதல்ல அப்படி சொல்லுங்க.
இல்லை, இல்லை, அது மனசில்
லேசாக தான் நினைக்காதீங்க. இல்லை போய் ஏன் தெரியும் அவ்வளோ தத்துவம் என்ன அப்படி கொண்டு வந்துட்டார் எல்லாத்தையும் சப்ஜெக்ட் எனக்கு சப்ஜெக்ட் கிடைக்காம பாருங்க. ஒரு அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இந்த டைத்தை பார்த்து என்ன சொல்றான் தெரியுங்களா? வலி துக்கு மீனுள் அழிந்தத்தை, உங்களுக்கு எதுக்கு நம்ம ஈது தந்தேன் என்பதை சொல்றான் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. என்ன வலி துக்கு மீனுள் அழிந்தத்தை, இந்த நாட்களை இந்த ஒரு மாத காலத்தை நீங்கள் பரிபூர்ணப்படுத்தியதற்காக. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் அதனால அதான் 29 வந்தாலும் அது குறையில்லை, அவன் இஷ்டம். என்ன சொல்லுங்க, என்ன ரமலான் முழுதும் நம்ம நோன்பு 30 நாளைக்கு வைக்கணும், 29 நாள் குறாவெல்லாம் கிடையாது. நம்ம நாட்டிலே அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன செய்து கேட்டுக்கணும். இவெல்லாம் என்ன வானத்துல பிறையெல்லாம் இல்லை, இவங்க நிர்ணயிக்கிற பிறை. சும்மா போவாங்க, என்ன செய்வாங்க, அங்கங்க மிலாத்தி அந்த இதில் போயிட்டு அதுக்குன்னு இவ்வளவு லட்சம் வெள்ளி செலவு இருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு? பிறை பார்க்கறதுக்கு என்ன செய்யறாங்க, போய் ஜாலியாக எல்லாம் கொண்டுட்டு போய் நோம்பு திறந்துட்டு. இது அப்படியே சொன்னா அது நடக்க போறது இல்லை. இவங்க ஒரு 5 நாடு ஆசியன் கண்ணு இங்க பயிர் போறான், புருனையா இருக்கட்டும் சிங்கப்பூரா இருக்கட்டும், இந்த இவங்கெல்லாம் ஒரு பிளான் பண்ணி வச்சிருவாங்க.
அல்ஃபலாக்னு சொல்கிறது, அல்ஃபலாக்
இந்த பகுதியில் அல்ஃபலக் தான் வான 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 சேர்ந்த அல்ஃபலக்.
அல்ஃபலாக்.
நபி என்ன சொன்னாங்க? பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள். பிறை என்ன தெரிஞ்சா நோன்பு வையுங்க, பிறையை பார்த்து நோன்பு விடுங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் பார்த்தீங்களா? வலி துக்குமில் ஐதத்தை, உங்களுடைய இதான் என்ன அர்த்தம்? எண்ணி விட நாட்கள் அதை நீங்க நிறைவாக்கியதற்காக. நிறைவு 30 மட்டும் இல்லை, 23 நிறைவு. அதுக்கு என்ன சொல்றான்? வலி துகப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு ஹிதாயத்து காண்பித்து அந்த அல்லாஹ்வை தக்பீர் சொல்லுங்கள், முழக்குங்கள், பெருமைப்படுத்துங்கள், மகிமைப்படுத்துங்கள். லஅல்லக்கும் தஷ்குரூன், அவனுக்கு நீங்க நன்றி உள்ளவனா இருக்கிறது. அதனால அழகா சொன்னது. அதனால இந்த இது நாட்கள் அதிகாலை எந்திரிச்ச உடனே சொன்னால, அதாவது சதகத்துல் ஃபித்ர், ஜக்காத்துல் ஃபித்ர், ஃபித்ர் சதக்காவே சும்மா உட்கார்ந்துக்கிட்டு நோட்டு போட்டுக்கிட்டு பில்லு அவங்களுக்கு கொடுக்கறதே தேவையில்லாத வேலை. என்ன கேட்டா உங்க பக்கம் பக்கம் கஷ்டப்படுறான் பாத்தீங்களா, பங்களாதேஷ்காரன் வந்து போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு அவன் கூட அவங்க கொடுத்து பாருங்க. அங்கங்க கொடுக்கறது அங்க போய் சேருமாங்கிறது அல்லாஹ் ரப்புக்கு தான் தெரியும்.
உண்மை. உண்மை.
நீங்க இதை வாங்கின என்ன செய்யணும், என்ன செய்யணும் யோசிச்சு பாருங்க. உங்க பக்கத்தில் எவ்வளவு பேர் வர பங்களாதேஷ் அதை உழைக்கிறானே, குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கா, புல்லு வெட்டிக்கிட்டு இருக்கா, அவங்களுக்கு நீ ஈத்து வச்சு கொடுத்து பாருங்களேன், நேரடியா போயிருக்கும். உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். வாங்கிட்டு போறவங்க என்ன செய்யலாம் யாரு கேட்டாங்க சொல்லுங்க சொல்லுங்க, நான் சொல்ல உண்மையை சொல்றேன், உங்களை வர்றாங்கல்ல, கேட்கறதுக்கு வெட்கப்படுறாங்களா, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. 7 இல்லையா, ஒரு 10 வழியை வச்சு விட்ருங்க, என்ன வந்து போதுங்க? எல்லாம் உங்களுக்கு என்ன குறைச்சிருவானா? உங்களுக்கு வேலை பார்க்க வர்றாங்க அந்த அம்மாக்கள், வீட்டு வேலை பார்க்க வர்றாங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்துருங்களே. அன்பு சொல்லுங்க. ஏன்னா சதகத்துல் ஃபித்ர் கொடுக்காதவர்களின் நோன்பு விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் ஊசலாடி கொண்டிருக்கிறது. யாரும் வசதி உள்ளவங்க, வசதி இல்லாம எதுவுமே கடமை இல்லை. ஃபித்ர் சக்கா என்பது வசதி இல்லாம கடமை கிடையாது. ஆனால் நான் உங்களுக்கு ரொம்ப அருமையாக சொல்றேன், எந்த விஷயம் என்ன நீங்க செய்ய அது நேரடியாக கொடுத்துருங்க. எந்த உங்க பள்ளிவாசலுக்கு சூறாக்களுக்கு வருவாங்க, பங்களாதேஷ் வர எத்தனையோ மலாய்க்காரங்க கஷ்டப்படுறாங்க தெரியுமா உங்களுக்கு? இல்லை இந்த குவை வாங்க போறீங்க, அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க கையில் ஒரு 5 வெள்ளி 10 வெள்ளிக்கு வாங்கிட்டா இன்னொரு 10 வெள்ளி சேர்த்து கொடுத்துட்டு வந்துருங்க. நீங்க பாட்டுக்கு நீங்க என்ன எப்படி இருக்கணும்? ஜக்காத்தி ஃபித்ர். அடுத்து நமக்கு சுபுகில் கண்டிப்பாக நம்ம சொல்ல மாட்டோம். அந்த இரவும் லைலத்து, அதாவது லைலத்துல் ஈத், ஈதின் இரவு இருக்கே, லைலத்துல் கத்ர் இரவு மாதிரி புரிஞ்சு கொள்ளுங்கள். அவங்கவுங்க எல்லாம் ஒன்றும் சேர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கவுங்க வீட்டில் தஹஜ்ஜத் அன்னைக்கு தொழுதுருங்க. அடுத்து சுபுகு தொழுத பிறகு தக்பீர் சொல்லிட்டு நீங்கள் முதல் முதலாக சாப்பிடுகின்ற உணவு என்ன இருக்கணும்?
பெருசாமலம்
குடிச்சாத பற்றில அஜுவா கொடுத்துருக்காரு மனுஷன். இத்தனை பேருக்கு என்ன முதல் முதலாக ஒரு பேரித்தம்பழம் அல்லது 3 ஒற்றை பறவை.
மூன்று பேர்
அதில் கூட இல்லை இஸ்லாம் ஏகத்துவம். அப்புறம் நல்லா குடிச்சிருவாங்க நிச்சயமா. உள்ள ஆடைகளில் நல்லா புத்தாடை என்றதில்லை, நமக்கு அல்லாஹ் தந்திருக்கான். ஆனால் ரப்புல் ஆலமீன் நம்ம மக்கள் எல்லாருக்கும் இல்லை நல்ல ஆடைகளை அணிஞ்சு நல்ல நறுமணங்களை போட்டு, நறுமணம் கொடூரமான ஓட நீங்கள் போட்ட இந்த வாடையை பார்த்தோம்னா என்ன செய்யணும்? அது மலாய்க்காரர் ரொம்ப சென்சிட்டிவானவங்க. கொஞ்சம் நீங்கள் அதிகமாக போட்டால் என்ன ஓடிடுவாங்க, தெரிச்சுவாங்க. நாங்கள் சில நேரம் கட்டு யாராவது கொடுத்து தேய்ச்சிக்கிட்டு இந்த பஸ்ஸில் இந்த ரயிலில் போனால் எல்லாம் என்னடா இல்லை நம்ம என்னடா நம்ம பிடிக்கல யாருக்கும். அவங்க ஊரா கொண்டுலேருந்து எல்லாரும் போய் சேர்ந்து நறுமணம் எப்படி இருக்கணும்? அப்படி குளிர்ந்த மனமாக மனசை ஈர்க்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் விரும்பினது அல்ல. நறுமணம் போட்டு பேசி முடிச்சு அது இப்போ அழகாக தொழுகையில் கலந்துக்குங்க. அடுத்து உங்களுடைய பக்கத்தில் இருக்காங்களே முஸ்லீம்கள் மட்டுமல்ல, உங்கள் சொந்த உறவுகள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாத நம்முடைய தமிழ் சகோதரர்கள், இந்து சகோதரர்கள், மலையாளம் எல்லாருமே, அதே போல் வந்து சீன சகோதரர்கள், அவங்களெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். நல்ல பாய் வீட்டுக்கு போனால் பெருநாளைக்கெல்லாம் அடிக்கும் பிரியாணி அடிக்கணும். அப்படி ஒரு இவங்கள பெரிய ஃபேமஸ். ஏன் தப்பு இல்லை. அவங்க வீட்டில் இருந்த எல்லாரும் தீபாவளிக்கு உங்கள் வீட்டுக்கு என்ன கொடுத்துருவாங்க? பலகாரம் கொடுத்துருவாங்க, முறுக்கு கொடுத்துருவாங்க. முறுக்கை கண்ணிலே காட்டவே இல்லை. ஏன்னா முறுக்கு கொடுத்து விடுவாங்க. ஏன்னா தீபாவளிக்கு அவங்க இருந்து என்ன தீபாவளிக்கு தீபாவளிக்கா தீபாவளிக்கா தெரியுங்க நமக்கு தெரியும்.
ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு. இல்லை இல்லை, இப்போ நாளைக்கு
பார்த்தீங்களா? இல்லை, அந்த மக்கள் இருக்காத இந்து தமிழ் சகோதரர்கள் தீபாவளின்னு தன்னுடைய பெருநாளே நம்ம ஆட்களுக்கு அனுப்புவோம். நம்ம எல்லாம் அனுப்புவோம் அவங்களுக்கு இல்லையா? இங்கெல்லாம் ரொம்ப அந்த ரொம்ப அதன் பிறகு ரொம்ப கண்ணியமான முறையில் இருக்கணும். அதனால இந்த நாட்கள் இருக்கே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இந்த பெருநாளுக்கு வந்து இஸ்லாம் வந்து அதான் இஸ்லாம் தேவையில்லாமல் கொண்டாட்டங்களை இல்லை பாருங்க. இது ஏன் இங்கே எங்கிட்ட தான் கண்டுபிடிச்சாங்களோ. முதல்ல தான் நான் வந்து புதுசுல இங்கெல்லாம் வந்து நிறைய இந்த பட்டாசு கடை இருக்கவே இருக்காது. அங்கே டாக்டர் துன் மகாதீர் வந்து ரொம்ப கட்டாசு.
ம் கிடையாது,
அந்த சிற்பி அல்லாஹ் நீண்ட ஆயுள் வச்சுக்கிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நைட்டு இந்த போன கோம்பாக்கில் தூங்க முடியல.
ஹோல்சேல் கடை,
பார்த்தீங்களா எவ்வளோ வச்சுட்டாங்க. தீபாவளி கூட இவ்வளோ கவனமாக போட்டது நம்ம ஊரில்.
ஹோல்சேல்.
அல்லாஹ் அல்லாஹு அக்பர். ஏங்க நீங்கள் அந்த காசை கரியாக்குறதுக்கு இதுதான் நான் மாற்ற
தயவு செய்து கறியாக்கிறது.
கரியாக்குங்க சொல்லுங்க,
ஆமாம், கறியாக்குங்க. ஆனால் இதை கறியாக்கிறாரு.
கரியாக்கிறாங்க, கரியாக்குங்க. அதனால இஸ்லாம் வந்து ரொம்ப ஒரு கண்ணியமான. அதே போல் இந்த என்ன இந்த கார்த்திகை தீவு மாதிரி வீட்டை சுற்றி வச்சுருப்பாங்க, இந்த கும்பிடுற பழக்கம். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? யார் பாது
அண்ணா அண்ணா ஐஸ் தண்ணி ஒத்துக்கல.
ஐஸ்வர்யா என்ன? அதனால நீங்கள் என் அன்பு சகோதரர்களே, நான் வந்து இதெல்லாம் வந்து இயற்கை இஸ்லாம் இதெல்லாம் ஏற்றுக்கல. இதுதானோ பெருநாள் ஏன் தெரியுமா? நான் மற்றவங்களை என்ன செய்யறோம், நம்ம என்ன இது பண்ணுவோம் பெருநாளைக்கெல்லாம், அதாவது தீபாவளிக்கெல்லாம் அவன் வெடிச்ச வெடியும் அதன் மூலம் ஏற்பட்ட காற்று மாசும் குட்டை போய் கேட்டு பாருங்க, அவங்களே சொல்லுவாங்க. இந்த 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 சென்ற போன தீபாவளிக்கு மட்டும் 350 கோடி ரூபாய்க்கு, எத்தனை கோடி ரூபாய்? 350 கோடி ரூபாய்க்கு என்னாச்சு வந்து வச்சு கொடுத்தோம் தீபாவளி. அதே அளவுக்கு என்ன வெடி வாங்கி வச்சிருக்காங்க, விற்றுருக்காங்க. நான் வந்து இஸ்லாம் எல்லாவற்றிலுமே தனித்துவம் வாய்ந்த இஸ்லாம், கண்ணியம் வாய்ந்தது. இந்த கொண்டாட்டம் இருந்தால் கூட அதோட அடக்கம் என்ன, அதை வந்து என்ன செய்ய, அடக்கம் இருக்குது, ஒரு பணி, ஒரு கண்ணியம் இருக்கு இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹ். அதனால இந்த பெருநாள் ஈகை திருநாள். ஈகை தான் அர்த்தம். ஈதுல் ஃபித்ர்னாவே ஈகை திருநாள். அந்த ஈகின்றது ஈகை அந்த சதக்குல் ஃபித்ரை கொடுத்தார். நமக்கு என்ன வந்துட போச்சு? நான் மட்டுமல்ல, மற்றவர்களும் ஏழை எளியவர்கள் மற்றவர்களும் இந்த பெருநாளிலே பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இஸ்லாம் தந்திருக்கின்ற அருமையான மனிதநேய மன பிளவுகளை மாற்றுகின்ற சிந்தனை தான் ரப்புல் ஆலமீன். அப்படிப்பட்ட அதே போல அன்பு சகோதரர் அருமையாக ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நம்ம இடத்துக்கெல்லாம் சேர்ந்து என்ன பெருநாள் தொழுகை நம்ம ஊரில் தொழுது மாதிரி விஷயம். அது நீங்கள் வர்றதோட உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லிட்டு அவங்கள அழைச்சி வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக நீங்கள் பாருங்க இன்ஷா அல்லாஹ். ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உணர்வுகளை நமக்கு தரணும். எந்த இஸ்லாம் என்ன சொன்னதோ அதே போல நாங்கள் இந்த பற்றி ரெண்டு பேருமே இந்த 30 28 30 நாளை பேசுனதை நீங்கள் வந்து லேசாக நினைக்காதீங்க. நான் எல்லாம் அல்லாஹ்வே பெரியவன், அந்த வாய்ப்பு அல்லாஹ் இவர் மூலம் எனக்கு தந்தான். நான் வந்து எதையுமே திட்டமிட்டு எதையும் பார்த்துக்கிட்டு அது பண்ண அந்த காலங்களில் பேசுனது அடுத்து இவர் என்ன செய்வார், தலைப்பு பேசுவார்ல, அதை வச்சு நான் என்ன செய்வார் தந்துடுவாங்க. இன்றைய நேரத்தில் நம்முடைய பணிகள் அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். நன்றி என்ன துவாச்சி இவள் போன்றது உற்சாகம் மிகுந்திட்டவர்கள் சில நேரங்கள் அப்படி இப்படி தான் இருக்கு. அதை பற்றி நம்ம குற்றம் பார்க்க சுற்றம் இல்லை. ஆனால் இவர் மாதிரி ஒரு எழுச்சியான கீழே இறங்கி வேலை செய்கிற தலைவனை நாம் பார்த்தது இல்லை. இதான் நான் வந்து இப்போ நேரம் இன்னும் நேரம் வச்சு நான் புகழவே மாட்டேன், புகழக்கூடாது. அதனால் அவருக்கு நான் மட்டுமல்ல, நாம் செய்ய வேண்டிய ஒரு துவா தான். நன்றி என்பது வெறுமனே நன்றி, thanks, சுக்ரியான்னு சொல்லிட்டு போறதல்ல. இதயபூர்வமாக அவர் இல்லாத வேளையிலே அவருக்காக உண்மையிலேயே என்ன இந்த ஒரு வாய்ப்பு, இந்த நாட்கள் என்ன உங்களை நான் பயன்படுத்திக் கொண்டேன், என்னை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டீர்கள். எனக்கு நான் சிந்தனையை நான் உங்களுக்கு தெரியும். நான் அது காரணம் என்ன, அல்லாஹ் வந்து அவர் மூலமாக அவர் வந்து பாருங்க, ஒரு எதுக்கு இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போய் எடுத்து அப்படி அதை டைப் பண்ணி கொண்டு வந்து சிந்தனையை வச்சு கை இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதனால் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். அல்லாஹ் தஆலா அத்தனை பேருக்கும் என் அன்பு சகோதரிகள், மாஷா அல்லாஹ், ஒரு ரெண்டு போயிட்டா கூட பரவாயில்ல. அதே போல எங்களுக்கு சில வேளைகள் எங்கள் உஸ்தாமார்களுக்கெல்லாம் இந்த சகர் வேலைக்காக வேண்டிய சுவையான உணவு தந்த சகோதர சகோதரிகள் அவங்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்லுவோம். ரப்புல் ஆலமீன் நம்முடைய நல்ல உணர்வுகளை உண்டாக்கி நமக்கு இடையில் அன்பும் பரஸ்பரமும் சுஹபத்தும் ஏற்பட்டு என்னாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு. அதே போல அவங்க சொன்னாங்க, இந்த அற்புதமாக உஸ்தாத் ரெண்டு பேர் இருக்காங்க இங்கே, உங்களுடைய குழந்தைகளை மார்க்கத்தை கற்றுக்க அனுப்புங்க, குரானை கற்க, இஸ்லாம் தீனை நீங்கள் அறிஞ்சு கொள்ள, அதுக்கு தான் இது இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. சும்மா தொழுது நாலு பேர் தொழுது போகிறதில்லை. உங்களுடைய தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை இங்கே
வாரம் வாரம் ஒரு சின்ன கிளாஸு, இல்லை மாதம் ஒரு தடவை.
இன்ஷா அல்லாஹ். அதனால நோக்கமே இது தாவாவுடைய களம். அதனால் ரப்புல் ஆலமீன் என்னை இவ்வளவு நீங்கள் மதித்து ஒரு மாத காலம் எங்களோடு வந்து உறவாடி இவ்வளவு கவலை என்ன என் தூரத்திலும் அருகிலும் வந்த போதும் கூட வந்தீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். ரப்புல் ஆலமீன் எல்லாருடைய கவலைகளையும் நீக்கியா அல்லாஹ், சோகங்களை போக்கியா அல்லாஹ், தேவைகளை நிறைவேற்றியா அல்லாஹ், மறுமை வெற்றியை தாயா அல்லாஹ், இம்மையில் எங்களுடைய குடும்பங்களிலும் எங்களுடைய உள்ளங்களிலும் மன அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி தாயலாம். வளமான செழுமையான நாட்டை வாழ்க்கையை எங்கள் நாட்டுக்கும் தாயலாம். அந்த பழைய அந்த பொற்காலத்தை, மலேசியாவின் பொற்காலத்தை தர வேண்டும் யா அல்லாஹ். எனக்கு வறுமை கஷ்டம் அதிலிருந்து விடுபட வச்சு மீண்டும் அந்த உன்னதமான பொற்காலம் மலர்வதற்கு ரப்புல் ஆலமீன் நீ அருளியா யா அல்லாஹ். இந்த நாடு நீ உன்னுடைய அருள் பெற்ற நாடு யா அல்லாஹ். நல்ல மக்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.